எம்ஜிஆரை மன்னனாக்கிய திரைப்படம் அது என்ன திரைப்படம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, Hi friends, I am C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்க இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான பதிவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். தமிழ் சினிமாவில் எப்போதும் வரலாற்று படங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் உண்டு. ஆரம்ப காலத்திலிருந்து சமீபத்தில் பொன்னியின் செல்வன் வரை பல படங்கள் இந்த லிஸ்டில் இருக்கின்றன. இதில் ஒன்று எம்ஜிஆர் தயாரித்து இயக்கிய இரண்டு வேடங்களில் நடித்த நாடோடி மன்னன் திரைப்படமாகும். பிராங்க் லாயட் இயக்கிய இ ஃபைவர் கிங் என்ற அமெரிக்க வரலாற்று படத்தை பார்த்த எம்ஜிஆருக்கு அதுபோல திரைப்படம் எடுக்க ஆசை. இதை ஆர் எம் வீரப்பன், வித்வான் வே லட்சுமணன், எஸ் கே டி சாமி ஆகியோரிடம் தெரிவித்தார். ரிச்சர்ட் தோர்பேவின் தி பிரிசனர் ஆஃப் ஜெண்டா படத்தையும் மார்லன் பிராண்டோ நடித்த விவா சப்பாட்டா படத்தையும் பார்க்க சொன்னார். இந்த மூன்று கதைகளின் பாதிப்பில் உருவானதுதான் நாடோடி மன்னன். இரண்டு வேடங்களில் எம்ஜிஆர் நடிக்க பானுமதி, எம் என் ராஜம், சரோஜாதேவி, வீரப்பா, நம்பியார், சந்திரபாபு என பெரும் நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் நடித்தது. சரோஜாதேவி கதாநாயகியாக அறிமுகமான திரைப்படம் இது. எம்ஜிஆர் பிக்சர்ஸ் தயாரித்த இந்த படத்துக்கு கவிஞர் கண்ணதாசனும் ரவீந்தரும் வசனம் எழுதியிருந்தனர். நாடோடி மன்னன் திரைப்பட படப்பிடிப்பில் பானுமதிக்கும் எம்ஜிஆருக்கும் நடந்த ஒரு மோதல் அப்போதைய காலகட்டத்தில் பரபரப்பான ஒரு செய்தி. அந்த படப்பிடிப்பின் போது ஒரு கட்டத்தில் ஒரே காட்சிக்கு பல டேக்குகள் எடுக்கப்பட எப்போதும் ஒரே டேக்கில் ஓகே வாங்கும் பானுமதிக்கு இது பிடிக்கவில்லை. இந்த கோபத்தில் படத்தில் இருந்து அவர் விலகுவதாக அறிவிக்க சரி என்று சொல்லி அந்த படத்தின் இயக்குனரான எம்ஜிஆர் பானுமதி இறந்து போவது போல் காட்சியை மாற்றிவிட்டார். நாடோடி மன்னன் திரைப்படத்தின் சிறப்புகளில் ஒன்று அது என்னன்னா, முதல் பாதி கருப்பு வெள்ளையிலும் கன்னித்தீவு கதையை கேவா கலரிலும் படமாக்கி இருப்பார்கள். சந்திரபாபுவின் காமெடி, பாடல்கள், காதல் காட்சிகள், வீரப்பா மற்றும் நம்பியாருக்கும் எம்ஜிஆருக்குமான ஆக்ரோஷமான வாள் சண்டை என மொத்த படமும் ரசிகர்களை அப்படியே கட்டி போட்டன திரையரங்குகளில். நீங்கள் மாளிகையிலிருந்து மக்களை பார்க்கிறீர்கள், மக்களோடு இருந்து மாளிகையை கவனிக்கிறவன் நான். என்னை நம்பாமல் கெட்டவர்கள் உண்டு, நம்பி கெட்டவர்கள் இன்று வரை இல்லை என்ற எம்ஜிஆர் பேசும் வசனங்கள் ரசிகர்களிடையே பெரிதும் ரசிக்கப்பட்டன. இசையமைப்பாளர் என் எஸ் பாலகிருஷ்ணன் இசையில் பாடுபட்டா தன்னாலே பலன் இருக்குது கைமேலே, தேடி வராது முன்னாலே திரும்பி பாரு பின்னாலே, சம்மதமா நான் உங்கள் கூட வர சம்மதமா, செந்தமிழே வணக்கம் ஆகிய பாடல்களும் மற்றும் சுப்பையா நாயுடு இசையில் தூங்காதே தம்பி தூங்காதே, நீயும் சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே, தடுக்காதே என்னை தடுக்காதே, தடுக்காதே என்னை தடுக்காதே, தலுக்கு மீனுக்கு என் மனசை கெடுக்காதே, தடுக்காதே என்னை தடுக்காதே, சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி, கம்மா கரைய வசதி கட்டி, கரும்பு கொல்லையில் வாய்க்கால் வெட்டி, கண்ணில் வந்து மின்னல் போல் காணுதே இன்ப காவிய கலையே ஓவியமே என்கின்ற இந்த பாடல்கள் அனைத்தும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தன. நாடோடி மன்னன் திரைப்படத்திற்காக அப்போதைய பட்ஜெட்டில் சுமார் பதினெட்டு லட்சம் ரூபாய் எம்ஜிஆரால் செலவிடப்பட்டன. இந்த திரைப்படம் ஓடினால் நான் மன்னன், இல்லையேல் நாடோடி என்று அறிவித்துவிட்டு படத்தை வெளியிட்டார் எம்ஜிஆர். ஆனால் படமோ எதிர்பார்க்காத அளவில் மெகா ஹிட்டடித்தது. கூட்டம் கூட்டமாக பெரும் கொண்டாட்டமாக கொண்டாடி தீர்த்தார்கள் ரசிகர்கள். ரூபாய் ஒரு கோடிக்கு மேல் வசூலை ஈட்டி கொட்டி கொடுத்தது இந்த திரைப்படம். எம்ஜிஆருக்கும் தமிழ் சினிமாவுக்கும் திருப்புமுனையாக அமைந்தது இந்த நாடோடி மன்னன் திரைப்படம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எம்ஜிஆரை மன்னனாக்கிய நாடோடி மன்னன் என்ற திரைப்படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் சி இளங்கோ. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.